எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்கே பாருங்கள், இந்த வாழை மரம் வச்ச பிறகு நான் ஒரு வாட்டி தான் எருவு கொடுத்தேன், அதுக்கப்புறம் கொடுக்கல. இப்போ பாருங்கள், இப்போ அது காய் கொலை வருமா அது என்னன்னு தெரியல. ஸ்டாப் ஆயிடுச்சு. இந்த இலை வர்றதோட இதோட நின்றுச்சு. எவ்வளோ இலை வந்திருக்கு பாருங்க, எல்லாம் அப்படியே காஞ்சி. ஏன்னா நம்ம இலை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்படி ஆயிருக்கு பாருங்க. அந்த இலையெல்லாம் உள்ளே அப்படியே செடிக்குள்ளே தொட்டிக்குள்ளே மடிச்சு விட்டுட்டேன். இன்னைக்கு அதுக்கு தான் கொஞ்சம் எரு வைக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி ஒரு 4 மரம் இருக்குங்க. மரத்தை காமிக்கிறேன் எல்லா மரத்தையும். சப்போட்டா மரம், கொய்யா மரம், என்னது மாதுளை மரம். மாதுளை மரமும் கொய்யா மரமும் ஒன்று ஒன்றா இருக்குது. அதில் ரெண்டுத்துலேயுமே கொய்யாவில் காய் போட்டிருக்கு, இதில் வந்து பூ வந்துருக்கு மாதுளையில். அதனால் இது கொஞ்சம் கொஞ்சம் உரம் போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த இலையெல்லாம் போட்டு அதுக்கு தான் கீழே தொங்கிக்கிட்டு காற்றுல இதுவாக இருக்குது. அதனால இப்படி பண்ணி வச்சோம்னா அதுவே செமிச்சு அதுக்கு உரமாயிடும். அதுக்கோசம் இதை இப்படி வச்சுருக்காங்க. அங்கே ஒரு மாதுளை மரம் இருக்கும். அதில் வந்து ஏற்கனவே ஒரு 10 காய் எடுத்து காமிச்சேன் பார்த்தீங்களா. இது வந்து அதுக்கப்புறம் இது வந்து தானாக வந்தது. இந்த கொய்யா வந்த மாதிரி இது தானாக வந்தது. சரி, இது வருமா வராதோன்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சேங்க. இப்போ பாருங்க எவ்வளோ பூ, இவ்வளோ பூ கொட்டிடுது பாருங்க. அப்படியே பூக்குது, கொட்டிடுது. ஒருவேளை உரங்கிறோம் பத்தலையோ என்னமோன்னு தெரிஞ்சுட்டு இந்த உரம் வைக்கிறேன். கொய்யா பாருங்க, இங்க ஒரு கொய்யா போட்டிருக்கு. இங்கே ஒன்று பார்த்தேன், 2 இருந்துச்சு. இந்த அணிலுங்க வந்து இதோ இருக்கு பாருங்க. இங்கே ஒன்று இருக்கு, இதுங்க ஒன்று இருக்கு, இதில் இருக்கு, இதில் இருக்கு. இந்த அணிலுங்க இது தாழ முடியலைங்க. இன்னைக்கு இந்த மரங்களை மட்டும்தான் நான் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன் பாருங்க. இப்போ இவங்களுக்கு வந்து இந்த எரு வச்சிருவோம். ரெண்டுத்துக்கும் நடுவில் வச்சுட்டோம்னா பல்லிங்க இருக்குமோன்னு பயமா இருக்கு. போதும். இந்த சைடு இந்த முருங்கை மரத்தை காமிக்கிறேன் பாருங்க.
இந்த சின்ன மரத்தில் முருங்கையில பாருங்க, எவ்வளவு பூ இருக்குங்க பாருங்க, எவ்வளோ பூ இருக்கு பாருங்க. ஃபுல்லாக பூக்குது, கொட்டுது பாருங்க. ஃபுல்லாக காய் பிடிக்குதா? காய் ஆனால் நிற்க மாட்டேங்குது. இவ்வளோ பூ இருக்கும்போது அது ஏன் அப்படி கொட்டுது என்னன்னு தெரியல. அதனால இப்போ பெருங்காயம் வச்சுருக்கேன். இப்போ நாளைக்கு என்ன பண்ண, கொஞ்சம் பஞ்சகாவி அடிச்சு விடணும். மீளத்தை வந்து எல்லாத்தையுமே எலி தள்ளி பாலாக்கி, நான் ஊருக்கு போயிட்டு வரங்காட்டி பாலாக்கிடுச்சு. இனிமே அதை புதுசாக ரெடி பண்ணாதான் அது போடுறதுக்கு. இப்போ இந்த எரு மட்டும் வைக்கிறேன். மண் எவ்வளோ பொல பொலன்னு இருக்கு பாருங்க. அப்போ கூட அது ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல. இது சங்குப்பூ. இது இனிமே தான் பூ பிடிக்கும். இப்போ இந்த வெயில் போனால் தான் இது பூ நல்லா வரும். சங்குப்பூ செடி ஒரு முறை கட் பண்ணி விட்டேன், திரும்பி வந்துச்சு. இப்போ திரும்பியும் கட் பண்ணி விட்டேன், அந்த ஒரு சைடு காஞ்சிட்டு போகுது. இன்னும் அதை இது பண்ணணும். வெள்ளை சங்குப்பூ செடியும் இருக்குது, அதில் வெள்ளையும் இருக்குது. இப்போ வந்து இன்னொரு கொய்யா மரத்தை காட்டுறேன். முன்னாடி எடுத்து வச்சேன் தெரியுமா கவர், அது கிழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு பாருங்க. இதில் எவ்வளோ பூ இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாக அடுக்கடுக்காக பூ தாங்க. எவ்வளோ பூ பாருங்க. சரி, இதுவும் காய் பிடிச்சி ரொம்ப நாளாக ஆச்சு. ஒரு 4 பழம் தாங்க எடுத்திருப்பேன் இது வச்சு. அது காய்க்கிறதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. இந்த அணிலும் எலியும் வாய் வைக்காமல் இருந்தாவே எங்களுக்கு காய் நிறையா கொடுக்கும். பாருங்க எவ்வளோ பூ இருக்கு பாருங்க. இப்போ அதுக்கு தான் இவங்களுக்கு இந்த உரத்தை கொடுக்க போகிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இல்லை தண்ணி ஊற்றினா தான் அப்படி இருக்கு. இந்த கொய்யா மரம் வந்து காய்கறி கழிவுல வந்ததுன்னு சொல்லி எடுத்து நட்டு வச்சேன் பார்த்தீங்களா. இதுக்கு உரம் தேவையில்லை. இப்போ கொடுக்கும்போது தான் நிறைய காய்கறி கழிவெல்லாம் வச்சு தான் வச்சேன் இந்த செடியை. எப்படி வந்திருக்கு பாருங்க. இது காய்க்குமா என்ன செய்யன்னு தெரியல, ஆனால் நல்லா வருது. 3 மரம் சேர்ந்துருக்கு. இதில் விதை போட்டு நான் வைக்க வரவே இல்லை, அதுவே வந்தது. இப்போ நட்டு வைக்கும்போது இது ஒன்று தானே எடுத்து வச்சா பார்த்தா இப்போ 3 மரமாக நிற்கிது. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இல்லை. இப்போ சீத்தா மரம் காமிக்கிறேன் பாருங்க.
நாங்கள் எடுத்திருக்கோம், அப்பப்போ ஒன்று ஒன்று எடுத்திருக்கோம். இப்போ கூட அது ஒன்று கிடக்கு பாருங்க. இது பாருங்க, இது இங்கே இருக்கு பாருங்க. ரெண்டு இருந்துச்சு இங்கே, இங்கே ஒன்று இருந்தது. அது இங்கே வந்து பார்த்தா காங்கல. அது எப்படி தான் வந்து உட்காந்து கடிக்குதுன்னு தெரியலங்க. எப்படி இருக்கு பாருங்க, பழம் செமையா இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் இந்த பழம். இதுவும் நான் விதை போடாமல் அதுவே வந்தது தான். அந்த சைடில் வச்சிருந்தேன். இந்த மழை பெஞ்சு ஒரு நாள் காற்று அடிச்சு பார்த்தீங்களா, அது சாஞ்சு சாஞ்சு கீழே விழுந்துன்னு இப்போ இடத்த மாற்றி வச்சிருக்கேன். அதுக்கு தான் இப்போ இதுக்கும் கொஞ்சம் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி.